Hello friends, welcome back to Faizal's View. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சென்ட்ரல் கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணி நிறைய பேத்துக்கு தெரியாத ஒரு சூப்பரான ஒரு ஸ்கீமை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இதில் எந்த ஒரு ஃபேக்கான விஷயத்தையும் நான் சொல்ல போகிறதில்ல. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஸ்க்ரீன்ஷாட், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய Government of India Ministry of Labour and Employment அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் இருந்தால் எடுத்திருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபேக்கான விஷயத்தையும் நம்ம சொல்லல. இந்த ஸ்கீம் மூலியமாக வரக்கூடிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் மூவாயிரம் ரூபா மாதம் மாதம் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிற மாதிரி தான் இந்த ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. அதை பண்ணிட்டு டீட்டெயில் பட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, என்ன டாக்குமெண்ட்ஸ் இதுக்கெல்லாம் தேவை அப்படிங்கிற எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற நான் சொல்ல போகிறேன். இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் போனதுக்கப்புறம் Pradhan Mantri Shram Yogi Maandhan P M S Y N அப்படிங்கிற இந்த ஸ்கீமை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ப்ரொனவுன்சியேஷனில் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் சாரி. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலிஜிபிள். நம்ம தமிழ்நாடும் இதில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இதில் என்ரோல்மெண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் பேர் இதில் வந்துட்டு என்ரோல் பண்ணி வச்சிருக்காங்க இப்போ வரைக்கும். இன்னும் நிறையா பேத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமை பற்றி தெரியல. இது எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா, இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குதா அப்படிங்கிறதே நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. அதுதான் வந்துட்டு ஒரு பெரிய விஷயம். மாதம் மாதம் மூவாயிரம் ரூபா அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சின்ன அமௌண்ட்டு கிடையாது. அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் கவர் ஆவாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த பேஜுக்குள்ளே ஐஇசி மெட்டீரியல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இதில் யார் யாரெல்லாம் எலிஜிபிலிட்டிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாகவே கொடுத்துருப்பாங்க. இது எங்கேயுமே நம்ம தனியாக எடுக்க கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வெப்சைட்லேருந்து தான் எடுத்திருக்கோம். இந்த பென்ஷன் ஸ்கீம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ்க்கு அவங்க தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு பிஎஃப் இருக்குது, இஎஸ்ஐ இருக்குது, டேக்ஸ் கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா பெருக்கிற வேலை, கூட்டுற வேலை, கூலி தொழிலாளி, மார்க்கெட்டில் கடை போட்டிருக்காங்க, ரிக்ஷா ஓட்டுறாங்க, இட்லி விற்கிறாங்க, காய்கறி விற்கிறாங்க, மீன் விற்கிறாங்க, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் ஆவாங்க அப்படிங்கிறத முக்கியமாக நான் சொல்லிடுறேன். ஒரு கார்ப்பரேட்டில் நான் ஒர்க் பண்ணுறேன், இல்லை ஒரு ப்ரைவேட் செக்டாரில் நான் ஒர்க் பண்ணுறேன், நான் இதுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட், ஏன் ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு எலிஜிபிள் கிடையாது. அன்ஆத்தரைஸ்டு சாரி அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கர்ஸ் தான் வந்துட்டு இதில் எலிஜிபிள் ஆவாங்க. இதை மறந்துடவே மறந்துடாதீங்க. இந்த பென்ஷன் ஸ்கீமோட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்துட்டு ஒரு லேபராக இருக்கலாம், இல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா டெய்லராக இருக்கலாம், இல்லை ஒரு வெண்டாராக இருக்கலாம், இல்லை ஒரு ரிக்ஷா புல்லராக இருக்கலாம். இந்த மாதிரி ஆட்கள் தான் வந்துட்டு இதுக்கு எலிஜிபிள். இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கும் இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட மந்த்லி இன்கம் பதினையாயிரத்துக்கு கீழே தான் இருக்கணும். மாத வருமானம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதினையாயிரத்துக்கு உள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான். இப்போ ஒரு காய்கறி விற்கிறாங்க, இல்லை ரிக்ஷா ஓட்டுறாங்க, இல்லை டெய்லராக இருக்காங்க, இல்லை ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்துட்டு இப்போ ரோட் சைடில் கடை போட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஆளுங்க எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட மாத சம்பளம் பதினையாயிரம் ரூபாய்க்கு உள்ளே இருந்தால் மட்டும்தான் இந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாக்குள்ளே வருவாங்க. ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் இந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாக்குள்ளே வரீங்களான்னு பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியாக்குள்ளே வராங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக இந்த ஸ்கீமை பற்றி அவங்களுக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோவையும் மறக்காமல் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க.
இந்த ஸ்கீமில் இவங்களுக்குலாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் மூவாயிரம் ரூபா அவங்க அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆயிரும். அதாவது மாதம் மாதங்கிறது அவங்களுடைய லைஃப் லாங், அவங்களுடைய கடைசி காலம் வரைக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபாய்ங்கிறது அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிட்டு இருக்கும். இது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா என்ன அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுறேன். அதாவது கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கிடையாது, நார்மலாக road side workers, rickshaw drivers இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் இதெல்லாம் எலிஜிபிள். பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் உங்களோட ஏஜ் இருக்கணும். மாத சம்பளம் பதினையாயிரம் ரூபாய்க்கு உள்ளே இருக்கணும். ஸோ இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த பிக்சர்ஸில் இருக்கு இல்லையா, அவங்களுடைய வேலையில் எப்படி இருக்குது, ஸோ இந்த மாதிரி வேலையில் இருக்கவங்க தான். இது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் பக்கத்தில் இருக்கிற சிஎஸ்சி சென்டர்னு இருக்கும். அதையுமே நீங்கள் இந்த வெப்சைட்டில் வந்து செக் பண்ணிக்கலாம். சிஎஸ்சி சென்டர் அப்படி லொக்கேஷன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் எங்கே இந்த சென்டர் இருக்குங்கிறத பார்த்து நீங்கள் அந்த சென்டருக்கு போய் உங்களுடைய ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டீங்கன்னா அதை அவங்க என்ரோல் பண்ணிக்குவாங்க. ஃபஸ்ட் மந்த் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். செகண்ட் மந்த்லேருந்து ஆட்டோ டெபிட் மாதிரி தான் மேக்ஸிமம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதிலிருந்து உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் நம்பரும் இதில் மூலியமாக கிரியேட் ஆகிடும். ஸோ இது மூலியமாக நீங்கள் வந்துட்டு அமௌண்ட் இங்கே நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இது எப்படி வருது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். எதுக்கு நான் இப்போ உடனே வந்துட்டு ஆதார் கார்டு டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், என்னுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், என்ன ஃபஸ்ட் எடுத்தோடனே அமௌண்ட் பே பண்ண சொல்றியே என்ன அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் இருக்கும். அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இது வந்துட்டு சிஎஸ்சி சென்டர் எங்கே போய் பார்க்கணுங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நம்ம சைட்லேருந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போடணும், கவர்மெண்ட் சைட்லேருந்தும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை போடுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இதில் பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் எலிஜிபிள்னு சொல்லியிருந்தேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு இருபத்தொம்போது வயசு இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாதம் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா போடணும். அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு நூறுரூவா போடுவாங்க. டோட்டலாக ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் உங்கள் அக்கௌண்ட்டில் போய் உட்காந்துக்கும். அதாவது அந்த உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணுவாங்கன்னு சொல்லி அந்த அக்கௌண்ட்டில் போய் உட்காந்துக்கும். இந்த மாதிரி மாதம் மாதம் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூறுரூவா நூறுரூவா போடணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு நூறுரூவா நூறுரூவா போடுவாங்க. இது வந்து வயசுக்கு ஏற்ற மாதிரி மாறும். பதினெட்டு வயசு இருக்கிறவங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா, பத்தொம்போது வயசு இருக்கிறவங்களுக்கு ஐம்பத்தி எட்டு ரூபா இந்த மாதிரி மாறும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அமௌண்ட்டை வந்து போட்டுக்கிட்டே வரும்போது அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் போட வேண்டியதாக இருக்கும். உங்களுடைய பதினெட்டு வயசுலேருந்து நீங்கள் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிள் ஒரு எவ்வளோ சொல்கிறது, ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா போடுறீங்க பதினெட்டு வயசுலேருந்து அப்படின்னா உங்களுடைய அறுபதாவது வயசு வரைக்கும் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அறுபது வயசு வரைக்கும் நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா அறுபது வயசுலேருந்து உங்களுடைய லைஃப் லாங் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதம் மாதம் மூவாயிரரூவா மூவாயிரம் மூவாயிரரூவா உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இந்த ஸ்கீமுடைய ஸ்பெஷாலிட்டியே. ஸோ மாதம் மாதம் நூறுரூவா ஐம்பத்தஞ்சு ரூபா நம்ம எதுக்கோ தேவையில்லாமல் செலவு பண்ணுறோம். ஸோ இந்த விஷயத்துக்கு நம்ம அந்த அமௌண்ட்டை போட்டு வச்சோம் அப்படின்னா ஒரு அறுபது வயசுக்கு அப்புறம் மாதம் மூவாயிரம் ரூபா அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு சின்ன அமௌண்ட் இல்லை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கண்டிப்பாக போட்டு வைங்க, ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இந்த ஸ்கீம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நிறையா பேத்துக்கு இந்த மாதிரி நிறைய ஹிடன் ஸ்கீம்ஸ் கவர்மெண்ட்டோடது நிறையா இருக்குது. ஹிடன் ஸ்கீம்ஸ்ங்கிறது நம்ம அப்படி சொல்லக்கூடாது, அதாவது வெளிப்படையாக தான் இருக்குது. நிறைய பேத்துக்கு இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் பற்றி தெரிய மாட்டேங்குது. அதுதான் முக்கியமான விஷயமே. கண்டிப்பாக இதில் வந்துட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வந்து என்ரோல் பண்ணி விடுங்க. இதோட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இவங்க வந்துட்டு இதில் வந்துட்டு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் பேயர்ஸ், அதே மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. இதுக்கு வந்துட்டு ஆதார் கார்டு வேணும், ஒரு பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் வேணும். ஓகேங்களா? இதுதான் மெயின். கண்டிப்பாக உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக போய் என்ரோல் பண்ணிக்கோங்க. அதாவது மாதம் மாதம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இருபத்தொம்போது வயசாக இருக்கீங்க அப்படின்னா மாதம் நூறுரூவா நூறுரூவா அப்படின்னு நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அமௌண்ட் உங்களுக்கு போடுவாங்க. ஸோ ரெண்டு அமௌண்ட்டும் சேர்ந்துருக்கும். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த அமௌண்ட் ரிட்டர்ன் வந்துடும். ஸோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஸ்கீம். இந்த ஸ்கீமை பற்றி நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை அவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்லேயே ஒவ்வொரு நாளும் இந்த ஸ்கீமில் யார் யாரெல்லாம் என்ரோல் ஆகுறாங்க, எத்தனை பேர் என்ரோல் ஆகுறாங்கன்னு டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை தான் இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக கொடுத்துருக்கேன். பாருங்கள், பதினெட்டாம் தேதி ஹரியானாவில் எத்தனை பேர் என்ரோல் ஆயிருக்காங்க, உத்தரப்பிரதேஷில், மகாராஷ்டிராவில், குஜராத்தில், சண்டிகரில், பீகாரில், ஒடிஷாவில், ஜார்க்கண்ட்லன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அதாவது ஸ்டேட் வாரியாக உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஸ்கீமை சொல்லணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸோட மறுபடியும் மீட் பண்ணுறேன். பாய்.